அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல திருப்புகழ் பத்தின ஒரு தகவலை தான் நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து நம்ம சேனல்ல திருப்புகழ் பல பாடல்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். முருகன் அடியார்களை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதே போல பலன் தரும் பதிகங்கள் பல பாடல்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில அருணகிரியார் நமக்காக ஒரு அற்புதமான திருப்புகழை இயற்றிட்டு போயிருக்கிறார். அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எல்லாருக்குமே முருகப்பெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெற்றுவிட வேண்டும் என்ற ஆசை அதிகமாக இருக்கும் இல்லையா? முருகன் அடியார்கள் அனைவருக்குமே, முருகப்பெருமானை வழிபாடு செய்யக்கூடிய அனைவருக்குமே அவனுடைய திருவருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவோம். அப்படி அருணகிரியாரும் நமக்காக முருகப்பெருமானிடத்தில் ஒரு திருப்புகழை பாடி இருக்கிறார். எப்படி அப்படின்னா, அது எப்படிப்பட்ட திருப்புகழ் அப்படின்னா, அருணகிரியார் சற்று செல்லமாக உரிமையாக முருகப்பெருமானிடத்தில் கேட்கிறார். உரிமையோட முருகா நீ இதை செஞ்சுதாண்டா ஆகணும் அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா? அதே போல அருணகிரியார் நமக்காக கேட்டிருக்கிறார். என்னன்னா, சதா உன்னையே நினைந்து நினைந்து உருகி வழிபாடு செய்யக்கூடிய ஏழை அடியார்களை நீ கண்டுகொள்ளாம விட்டுட்ட அப்படின்னா உன்னுடைய புகழை யார் பாடுவா? அந்த வேதங்கள் உன்னை போற்றி புகழுகின்ற அந்த நான்கு வேதங்கள், மறைகள் என்றால் வேதங்கள், அந்த நான்கு வேதங்களும் உன்னை இகழ்ந்து பேசாதா? உன்னை புகழாமல் இகழ்ந்து பேசாதா? நீ இத்தகைய தன்மையோடு இருக்கலாமா? நீ என்ன செய், அடியார்களுக்கு அடியார்கள் வேண்டுவதை வேண்டிய வண்ணம் கொடுத்துரு அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த திருப்புகழ் நமக்கு அமைஞ்சிருக்கு. அற்புதமான திருப்புகழ். நம்மை நீசர்கள், அதாவது தவறான சகவாசத்திலிருந்து நம்மை வெளியே கொண்டு வந்து இறைவன் திருவடியை சேர வைப்பதற்கும் இந்த திருப்புகழானது ஒரு அற்புதமான பாராயண பாடலாக நமக்கு அமைஞ்சிருக்கு. அந்த திருப்புகழை இன்று நாம் பார்க்கவிருக்கிறோம். ஆறுமுகம் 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 என்று பூதி ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும். ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும். ஏறுமயில் வாகன குகாசரவனாயனது ஈசன் என மானமுனதென்று மோதும். ஏறுமயில் வாகன குகாசரவனாயனது ஈசனென வானமுனதென்று மோதும். ஏழைகள் வியாக்குலம் இதேதென வினாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ.
ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. நீறுபடு மாழை பொறுமேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீறுபடு மாழை பொறுமேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீசர்கள் தம்மோடெனது தீவினை எல்லாம் அடிய நீசர்கள் தம்மோடெனது தீவினை எல்லாம் அடிய நீடு தனி வேல் விடு மடங்கள் வேளா நீடு தனி வேல் விடு மடங்கள் வேளா. சீறி வருமாறவுணன் ஆவியினும் ஆனை முக தேவர் துணை வாசிகரி அண்ட கூடம் சேருமழகா பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே தேவர் வரதா முருக தம்பிரானே தேவர் வரதா முருக தம்பிரானே. இந்த திருப்புகழ தினந்தோறும் நாம் பாராயணம் செஞ்சோம் அப்படின்னா முருகப்பெருமானுடைய திருவருள் நமக்கு கிடைக்கும். நாம் எப்படிப்பட்ட கவலை இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையில என்ன சிரமங்கள் இருந்தாலும் சரி, அனைத்தையுமே இறைவனிடத்தில் சரணாகதி அடைந்து இந்த திருப்புகழ தினந்தோறும் பாராயணம் செய்யுங்க. அந்த முருகப்பெருமான் அவனே ஓடி வந்து நமக்கு திருவருள் செய்வான். அப்படிப்பட்ட அற்புதமான திருப்புகழ். இந்த திருப்புகழை தினமும் பாராயணம் செய்யுங்க. முருகன் திருவருள் பெற்று பெருவாழ்வு வாழ்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.